திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த ஐந்து வரிகள். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய்க் கிடந்த அடியேற்கு. பொருள்: விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, விலங்கு போன்ற தாவும் மனம் கொண்ட நான், அதாவது ஒருமைப்படாமல் சிதறுகின்ற சிந்தனைகளை உடைய மனதால் பந்த பாசத்தில் லௌகீகத்தில் கட்டுப்பட்ட விலங்கு மனம் கொண்டிருக்கிறேன். மாசில்லாத உன்னிடம் வைக்க வேண்டிய பாசத்தை இந்த நிலையில்லாத பந்த பாச கட்டுகளின் மேல் வைக்கிறேன். அடுத்த வரி. கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும். உன்னிடம் உள்ளம் கசிந்து மனது உருகும் அன்பு காட்டத் தெரியாதவன் நான், இந்த நன்னலம் கூட இல்லாத சிறியேனுக்கு எனக்கு நீ வந்து அருளினாயே. அடுத்த வரி. நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி. இந்த உலகத்திற்கு வந்து எனக்கு அருள் செய்வதற்காக உன்னுடைய நீண்ட திருவடிகளை காட்டி அருளினாயே. அடுத்த வரி. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு. நன்றி மறக்கும் தன்மை இருத்தல் கூடாது. நாய் தனக்கு யார் உணவளித்தாலும் அவர்களுக்கு நன்றியுடன் இருக்கும். ஐந்து அறிவு படைத்த அதற்கு நல்லவர் கெட்டவர் தெரியாது. அதேபோல் நானும் தடுமாறிக்கொண்டே கிடந்த போதிலும் நீ எனக்கு அருளினாயே. இறைவன் நம் இழிவு கண்டு நம்மை புறம் தள்ள மாட்டார். சலனம் இல்லாத பக்தி இறைவனிடத்தில் இருக்க வேண்டும். எந்த தெய்வம் அதிக அருளும் பொருளும் தரும் என்று தாவிக்கொண்டே இருக்கக்கூடாது. நமக்காகவும் நமது உறவுகளுக்காகவும் கண்ணீர் வடித்து பிரார்த்தனை செய்கிறோம். இறைவன் அதற்கும் செவி சாய்க்கிறார், நம்மை காக்கிறார். அவருக்காகவும் நாம் ஒரு நொடியேனும் உள்ளம் உருகி கண்ணீர் மல்கி உண்மையான அன்பு செலுத்த வேண்டும். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.